வணக்கம் மகளே. இன்று முதல் திடீர் மாற்றம். பேருந்து பயணிகளுக்கு முக்கியமான அறிவிப்பை தமிழக போக்குவரத்து கழகம் வெளியிட்டுள்ளது. இதை பற்றி விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இது குறித்து போக்குவரத்து துறை வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், வரும் 19ஆம் தேதி, அதாவது இன்று பௌர்ணமியை முன்னிட்டு இன்று முதல் 20ஆம் தேதி வரை சென்னையிலிருந்து திருவண்ணாமலை மற்றும் பல்வேறு இடங்களிலிருந்தும் திருவண்ணாமலைக்கும் கூடுதலான பயணிகள் பயணம் மேற்கொள்வார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனை கருத்தில் கொண்டு தமிழக அரசு போக்குவரத்து கழகங்கள் சார்பில் தினசரி இயக்கப்படும் பேருந்துகளுடன் கூடுதலாக சிறப்பு பேருந்துகளை இயக்க திட்டமிடப்பட்டுள்ளது. அதன்படி இன்று சென்னையிலிருந்து 250 பேருந்துகளும், கோயம்பேடிலிருந்து அதாவது கீழம்பாக்கத்திலிருந்து 250 பேருந்துகளும், கோயம்பேடிலிருந்து 30 பேருந்துகளும், நாளை மாதவரத்திலிருந்து 40 பேருந்துகளும் கூடுதலாக இயக்கப்படும். குறிப்பாக கீழம்பாக்கத்திலிருந்து இன்று திருவண்ணாமலைக்கு இருக்கை மற்றும் படுக்கை வசதி கொண்ட 50 ஏசி பேருந்துகள் இயக்கப்படும் எனவும், பல்வேறு இடங்களிலிருந்து திருவண்ணாமலைக்கு இன்று 265 பேருந்துகள் தினசரி இயக்கக்கூடிய பேருந்துகளுடன் கூடுதலாக இயக்கப்படும் எனவும் கூறியுள்ளது. அதன்படி சென்னை, மதுரை, சேலம், கோயம்புத்தூர், ஈரோடு, திருப்பூர், திருநெல்வேலி, நாகர்கோயில், தென்காசி, தூத்துக்குடி மற்றும் ஓசூர் ஆகிய இடங்களிலிருந்து திருவண்ணாமலைக்கு அரசு பேருந்துகளில் முன்பதிவு செய்து பயணிக்கவும் வழிவகை செய்யப்பட்டுள்ளது. பயணிகள் கூட்ட நெரிசலை தவிர்க்கும் பொருட்டு தங்களுடைய பயணத்துக்கு tnstc.in மற்றும் TNSTC செயலி மூலமாக முன்பதிவு செய்து பயணிக்க மேற்கொள்ளப்படுகிறார்கள். இந்த சிறப்பு பேருந்துகள் இயக்கத்தை கண்காணிக்க அனைத்து பேருந்து நிலையத்திலும் போதிய அலுவலர்களும் நியமிக்கப்பட்டுள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது.